அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அந்த நாள், அதாவது உலகம் அழியும் நாளில் என்னவென்ன மாற்றங்கள் நிகழும் என்று தெரியுமா? சூரியன் ஒளி நீக்கப்பட்டு சுருக்கப்பட்டுவிடும். நட்சத்திரங்களும் ஒளியிலிருந்து உதிர்ந்துவிடும். மலைகளும் பூமியிலிருந்து பேர்த்தெடுக்கப்பட்டுவிடும். 10 மாத நிற கர்ப்பமுடைய ஒட்டகங்களும் கவனிப்பாரற்று அலைய விடப்படும். வனம் விலங்குகளும் ஊருக்குள் வந்து ஒன்று திரட்டப்படும். கடல்களும் தீ மூட்டப்படும். உயிர்களும் ஒன்று சேர்க்கப்படும். உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தையானவளும் வினாவப்படும். எக்குற்றத்திற்காக அவள் கொல்லப்பட்டாள் என்று வினாவப்படும். விசாரணைக்காக மனிதர்களுடைய பதிவு புத்தகங்கள் விரிக்கப்படும். வானமும் பிளந்து அகற்றப்படும். நரகமும் கடுமையான நெருப்பு மூட்டப்படும். சுவனமும் பயபக்தி உடையோர்களுக்காக அலங்கரிக்கப்பட்டு சமீபமாக கொண்டு வரப்படும். ஒவ்வொரு ஆத்மாவும் தன் உலகில் செய்து கொண்டு வந்ததை நன்கு அறிந்து கொள்ளும்.